அருட்பெருஞ்சோதி அனைவருக்கும் வணக்கம். வள்ளலார் முறை மையத்தில் இன்றைக்கி நம்ம ராஜ உறுப்புகளை பற்றி பார்க்கலாங்க. ராஜ உறுப்புகளில் முதல் உறுப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கல்லீரல். நம்ம உடம்பை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் நல்ல ஒரு பளபளப்பாக வச்சுக்கிறதுக்கும் வந்து ராஜ உறுப்புகளில் கல்லீரல் தான் பெரிய பங்கு வகிக்குதுங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கக்கூடிய தன்மை வந்து கல்லீரலுக்கு தான் அதிகமாக இருக்குது. இந்த கல்லீரல் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன ஆகுன்னு பார்த்திங்கன்னா நமக்கு அஜீரணத்தை கொண்டு வரும். உடம்புல இருக்கக்கூடிய நம்ம எடுக்கக்கூடிய உணவுகளை செரிக்கக்கூடிய தன்மை வந்து அதுக்கான சுரபிகளை கொடுக்கக்கூடியது கல்லீரல். பித்தநீரை சுரக்க வச்சு நம்ம எடுக்கக்கூடிய உணவுகளை செரித்து அதை சிறுகுடல் மலக்குடல் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தக்கூடிய வேலையை செய்யக்கூடியது கல்லீரல். இந்த கல்லீரல் வந்து பார்த்திங்கன்னா பாதிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கான அறிகுறி என்னன்னு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு ஜீரணமாகாது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம யூரின் போனோம்னா யூரின் வந்து எல்லோ கலரில் போகிறது, உடம்பு ஃபுல்லாக மஞ்சள் கலர் ஆகிறது. அடுத்து மோஷன் போனீங்கன்னா மோஷன் வந்து வெள்ளை கலரில் போகும். எப்போ வந்து மோஷன் மஞ்சளாக போகுதோ அப்போ உடம்பு ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். மோஷன் வெள்ளையாக போகுது, யூரின் மஞ்சளாக போகுது அப்படிங்கிறப்போ கல்லீரல் பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா வயிறு ஊப்புன மாதிரி ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சமாக சாப்பிட்டா கூட வயிறு ஃபுல்லாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். வாய் கசப்பு இருந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா கல்லீரலோட பாதிப்புக்கான அறிகுறிகள். இந்த கல்லீரல் பாதிப்பு யாருக்கு வரும்னு பார்த்திங்கன்னா தம் அடிக்கிறவங்க, தண்ணி அடிக்கிறவங்க, நிறைய ஆல்கஹால் தொடர்ந்து எடுக்கிறவங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து மாற்று மருந்துகள் வந்து நிறையா எடுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து கல்லீரல் பாதிப்பு நிறையா இருக்கும். அந்த கல்லீரல் பாதிப்பை நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படின்னா நிறைய மூலிகைகள் வந்து இதுக்கு இருக்குங்க. அதாவது பார்த்திங்கன்னா கீழாநெல்லி, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்றுங்க. கல்லீரல் பாதிப்புலாம் முதல்ல பாதிக்கப்படக்கூடியது காமாலை. இந்த காமாலை வந்து சரி பண்ணணும், கல்லீரல் பாதிப்பு வந்து நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா கீழாநெல்லி வந்து நம்ம அரைச்சிட்டு அதை வந்து மோரில் கலந்தோ இல்லை வந்து அதை ஒரு கஷாயம் மாதிரி காய்ச்சியோ ஏதோ ஒரு விதத்தில் உள்ளே எடுக்கிறோம் அப்படின்னா அந்த கல்லீரல் பாதிப்பு நம்ம வந்து சீக்கிரமாக சரி பண்ணலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அசைவ உணவு நிறைய எடுக்கிறவங்களுக்கும் இன்றைக்கி கல்லீரல் பாதிப்பு வருது. அதாவது நீங்கள் வந்து கூழ், கஞ்சி, அப்புறம் பார்த்திங்கன்னா இயற்கையாக ஆவியில் வேக வச்ச ஒரு உணவு, இல்லை இயற்கையாக வந்து விளையக்கூடியதை பச்சையாக நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா பழங்களாகட்டும் காய்கறிகளாகட்டும் பச்சையாக சாப்பிட்றோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கல்லீரலுக்கு வந்து அதாவது எளிதாக செரிக்கக்கூடிய உணவுகள் கொடுத்தோம் அப்படின்னா கல்லீரல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. கல்லீரலை மட்டும் நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டோம்னாவே ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகும், பித்தநீர் கரெக்டாக சுரக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ நம்ம உணவு முறைகளை மாற்றி சைவத்துக்கு மாறி இயற்கை உணவு நம்ம நிறைய எடுக்கிறோம் அப்படிங்கிறப்போ கல்லீரல் பாதிப்புலேருந்து நம்மளால் வெளியில் வர முடியுங்க. ரெண்டாவது இந்த கல்லீரல் பாதிப்பு வந்து கீழாநெல்லி, வேலிப்பருத்தி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி இதை வந்து நம்ம வந்து ஒன்றா சேர்த்து கூட நம்ம அரைச்சி நம்ம சாப்பிட்டுட்டு வர்றோம் அப்படின்னா சீக்கிரமாக கல்லீரல் பாதிப்பு வந்து வெளியில் வரலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த கல்லீரல் பாதிப்பு நம்ம சரி பண்ணுறதுக்கு நிறைய தோற்பான உணவுகள் எடுக்கணும். நார்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறி, கீரைகள், தோற்பான உணவுகள், மஞ்சள் கலரில் இதெல்லாம் வந்து பூ பூக்குமோ ஆவாரம் பூ, இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி, இது மாதிரி மஞ்சள் கலர் பூ பூக்கக்கூடிய மூலிகைகள் எடுக்கிறோம் அப்படின்னா கல்லீரல் பாதிப்பு வந்து நம்ம சீக்கிரமாக வந்து நம்மளை பாதுகாக்க முடியுங்க. நீங்கள் கல்லீரல் பற்றி இன்னும் ஏதாவது ஆலோசனைகள் தேவைப்பட்டால் எங்களை கூப்பிடுங்க. ஆலோசனைகள் சொல்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். நம்ம வள்ளலார் மூலிகை மையத்திலிருந்து இயற்கை வாழ்வியல் மையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோங்க. இந்த இயற்கை வாழ்வியல் மையத்து மூலிமா நம்ம ஒவ்வொரு ஊர்லேயுமே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆலோசனை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோங்க. மருத்துவ ஆலோசனை, இயற்கை மருத்துவ ஆலோசனை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அது ஒவ்வொரு ஊர்லேயும் நமக்கு ஒவ்வொரு டேட் வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோங்க. அந்தந்த டேட்டுக்கு இப்போ சென்னையில் ஒரு டேட்டு, நாமக்கல், ஈரோடு, இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி நாங்கள் வந்து கன்சல்டிங் கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ராலிங்கில் போகிற நம்பர் கூப்பிடுங்க. அது மூலிமா உங்களுக்கு எந்த ஊரில் எந்த நேரத்துக்கு நம்மளது வந்து கன்சல்டிங் நடக்குது அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிடுறோங்க. நீங்கள் அங்கே தேவைப்பட்டால் நேரில் வந்து பார்த்தோம் நீங்கள் நம்ம ஆலோசனைகளை எடுத்துக்கலாம்.